ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். 12th தமிழில் 2025-26 கல்வியாண்டின்படி நிறைய படங்கள் வந்து மாற்றம் கொண்டு வந்திருக்காங்க. இதில் வந்து இயல் 4ல் கவிதை பிழை நகுலன் கவிதைங்கிறது புதிய பாடத்திட்டப்படி புது படமாக ஆட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் காவியம், பெருமில் எழுதிய காவியங்கிற கவிதை பிழையும் புதிய படமாக ஆட் பண்ணியிருக்காங்க. அந்த பாடத்தை நம்ம டீட்டெயிலாக பார்த்துருவோம். இப்போது வந்து நுழையும் முன் பாரதிக்கு பின்னர் வந்த காலகட்டத்து கவிதைகள் பலவற்றையும் பற்றிய சிந்தனைகளை செறிவாக, குறிப்பாக, முரணாக, அழகிய தொடராக தருவதற்கு முயன்றன. புது கவிதை வடிவம் இதற்கேற்றதாக இருக்கிறது. புது கவிதை புதிய வடிவம் கொண்ட கவிதை என்ற பொருள் மட்டும் கொண்டதன்று, புதிய சிந்தனைகளையும் புதிய கருத்துக்களையும் புதுமையாக சொல்வதையும் குறிப்பது. இதில் பாருங்க, புது கவிதைக்கு என்ன மீனிங்னு பார்த்தீங்கன்னா புதிய வடிவம் கொண்ட கவிதை. அப்படி மட்டும் இல்லாமல், அது மட்டும் இல்லாமல் புதிய சிந்தனைகளையும் புதிய கருத்துக்களையும் புதுமையாக சொல்வதையும் குறிக்கிறது தான் புது கவிதைங்கிறது மீனிங்கு. இந்த கவிதையை பார்த்துருவோம். இருப்பதற்கென்று தான் வருகிறோம், இல்லாமல் போகிறோம். அவர் பல உண்மைகளை சொல்கிறார். ஒரு உண்மையை சொல்லாமல் இருப்பதற்கு அலைகளை சொல்லி பிரயோஜனமில்லை கடல் இருக்கிற வரை. இருப்பதற்கென்று தான் வருகிறோம், இல்லாமல் போகிறோம். அவர் பல உண்மைகளை சொல்கிறார். ஒரு உண்மையை சொல்லாமல் இருப்பதற்கு அலைகளை சொல்லி பிரயோஜனமில்லை கடல் இருக்கிற வரை. இது நகுலன் எழுதிய கவிதை. நகுலனை பற்றி ஆசிரியர் குறிப்பை பார்த்துருவோம். நூல்வெளியில் நம் பாடப்பகுதியில் உள்ள கவிதைகள் நகுலன் கவிதைகள் என்ற தொகுப்பிலிருந்து எடுத்தாளப்பட்டுள்ளன. கவிஞர் நகுலன் அவருடைய இயற்பெயர் பாருங்கள், டி.கே. துரைசாமி. இவர் எங்கே பிறந்தார்னா கும்பகோணத்தில் பிறந்தார். கேரளா மாநிலம் திருவனந்தபுரத்தில் வாழ்ந்தவர். தமிழில் பல சிற்றிதழ்களிலும் எழுதி வந்தவர். புது கவிதை வடிவம் தமிழ் மொழியின் தடம் பதித்து கொண்டிருந்த காலகட்டத்தில் புது கவிதை மூலமாக வாழ்வியலுக்கு தேவையான கருத்துக்களை நறுக்கென்று கூறியுள்ளார். இவர் கண்ணாடியாகும் கண்கள், சுருதி உள்ளிட்ட கவிதை நூல்களை படைத்துள்ளார். பாரதியின் கவிதைகளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார். முக்கியமான பாயிண்ட் பார்த்தீங்கன்னா இவர் இயற்பெயர் ரொம்ப முக்கியம். நகுலுடைய இயற்பெயர் வந்து டி.கே. துரைசாமி. எங்கே பிறந்தார்? கும்பகோணத்தில் பிறந்தார். வாழ்ந்த இடங்கள் என்ன பார்த்தீங்கன்னா கேரளா மாநிலத்தில் உள்ள திருவனந்தபுரத்தில் வாழ்ந்திருக்காரு. இவர் வந்து கண்ணாடியாகும் கண்கள், சுருதிங்கிற கவிதை நூல்களை படிச்சிருக்காரு. பாரதியுடைய கவிதையை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யாருன்னு கேட்டால் நகுலன் என்ற டி.கே. துரைசாமி தான். இவர் வந்து தமிழில் பல சிற்றிதழ்களை எழுதி வந்திருக்காரு. புது கவிதை மூலம் வாழ்வில் தேவையான கருத்துக்களை நறுக்குன்னு கூறியுள்ளவர் யாருன்னு கேட்கலாம், நகுலன். அதை தொடர்ந்து பிரிம்மில் எழுதிய காவியங்கிற கவிதை பிள்ளையை பார்த்துடலாம். அதில் நுழையும் முன் முதல்ல பார்த்துருவோம். இறகுகளின் தொகுதியை சிறகு என்பர். சிறகிலிருந்து பிரிந்த இறகு நிலத்துக்கும் வானுக்கும் இடைப்பட்ட பகுதியில் நிகழும் காற்றின் தீராத தழுவல்களால் மண்ணில் விழாது தன் வாழ்வை எழுதுகிறது. வாழ்வு என்பது காவியத்துக்கான பொதுவான பாடுபொருள்.
கவிதைக்கு போயிடலாம். சிறகிலிருந்து பிரிந்த இறகொன்று காட்டின் தீராத பக்கங்களில் ஒரு பறவையின் வாழ்வை எழுதி செல்கிறது. சிறகிலிருந்து பிரிந்த இறகொன்று காற்றின் தீராத பக்கங்களில் ஒரு பறவையின் வாழ்வை எழுதி செல்கிறது. இது யார் எழுதிய கவிதை பார்த்தீங்கன்னா பிரமிள். பிரமிளை பற்றிய ஆசிரியர் குறிப்பு பார்த்துருவோம். நூல்வெளியில் பிரமிள் என்ற பெயரில் எழுதிய சிவராமலிங்கம் இலங்கையில் பிறந்தவர். இவர் பானுசந்திரன், அருப் சிவராம், தருமு சிவராம் போன்ற பல பல புனைப்பெயர்களில் எழுதியவர். புதுக்கவிதை, விமர்சனம், சிறுகதை, நாடகம், மொழியாக்கம் என பல்வேறு தளங்களில் இயங்கியவர். ஓவியம், சிற்பம் ஆகியவற்றிலும் ஈடுபாடு கொண்டிருந்தார். இவர் கண்ணாடியில் உள்ளிருந்து, கைப்பிடியளவு கடல் உள்ளிட்ட கவிதை நூல்களை எழுதியுள்ளார். இவருடைய கவிதைகள் முழுமையாக பிரமிள் கவிதைகள் என்ற பெயரில் தொகுக்கப்பட்டுள்ளன. லங்காபுரி ராஜா உள்ளிட்ட சிறுகதை தொகுப்புகளும், நட்சத்திரவாசி என்ற நாடகமும், வெயிலும் நிழலும் உள்ளிட்ட கட்டுரை தொகுப்புகளும் வெளிவந்துள்ளன. அதாவது பிரமிளுடைய இயற்பெயர் என்னன்னு பார்த்துக்கோங்க. அவருடைய இயற்பெயர் வந்து சிவராமலிங்கம். இவர் எங்கே பிறந்தார்னா இலங்கையில் பிறந்திருக்காரு. இவருடைய புனை பெயர்கள்லாம் பார்த்துக்கோங்க. பானுசந்திரன், அருப் சிவராம், தர்மு சிவராம், இதெல்லாம் அவருடைய புனை பெயர்கள். இவர் வந்து எழுதிய கவிதை நூல்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா கண்ணாடியில் உள்ளிருந்து, கைப்பிடி அளவு கடல். அவருடைய கவிதை நூல்கள்லாம் தொகுத்த தொகுதியின் பேர் தான் பிரமிள் கவிதைகள். அடுத்து இவர் எழுதிய சிறுகதை தொகுப்புகளுக்கு பேர் என்னென்னா லங்காபுரி ராஜா, நாடகத்துக்கு நட்சத்திரவாசி, அப்புறம் கட்டுரை தொகுப்புக்கு வந்து வெயிலும் நிழலும். நெக்ஸ்ட் வீடியோவில் 12th ஸ்டாண்டர்டில் புதுசாக என்ன படம் ஆட் பண்ணியிருக்காங்க அந்த படத்தை நம்ம ஒவ்வொரு வீடியோவாக போட்டுருவோம். Thank you friends. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.